வணக்கம் இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் அரசியல் திறனாய்வாளர் வழக்கறிஞர் ஐயா திருமதி தராசி ஷியாம் அவர்கள் சார் வணக்கம் சார் கெஜ்ரிவால் அவர்களின் மீது ஏ விசாரிக்கணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய லெப்டினன்ட் கவர்னர் உத்தரவிட்டிருக்கிறார் நீங்க உங்களை வெளியில வந்தாலும் கூட ஒருவேளை நாங்க விட்டுற மாட்டோம் அப்படின்ட்டு அடுத்தடுத்த விஷயங்களை கொண்டு வராங்களா சார் பெரிய பின்னணியா பாருங்க என்ன காரணம்னா அந்த என்ஐஏ மேட்ருக்கு அவங்க சொல்ற ரீசன் என்னன்னா பேன் பண்ணப்பட்ட ஒரு அமைப்புக்கு அமைப்பு வந்து நன்கொடை கொடுத்துச்சு இது வந்து சர்வதேச நன்கொடைனா இது ப்ரூவ் பண்ணி அந்த மணி ட்ரையில எஸ்டாப்லிஷ் பண்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு நமக்கு தெரியாது மிக பொத்தாம் பொதுவான ஒரு குற்றச்சாட்டு அப்போ அதுக்கு வந்து ஒரு டெல்லியோட லெப்டினன்ட் கவர்னர் ஒரு ரெக்கமெண்டேஷன் என்னைக்கு அனுப்புனா ஏனைய உடனே அது உடனடியா இமிடியா நடவடிக்கை எடுப்பாங்க ஏன்னா உடனடியா டெல்லி பிஜேபி வந்து அதை வரவேற்று அறிக்கை டெல்லி பிஜேபி ஏன் விடுதுன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வந்து தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறதுங்கிறது அவங்களுக்கு கசப்பா இருக்கும் இதுல இன்னொரு பாயிண்ட் யாருமே புரிய புரிய மாட்டேன்றாங்களோ எனக்கு ஒரு சந்தை என்னன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ற பிரச்சாரத்தை விட அவங்க ஒய்ஃப் பண்ற பிரச்சாரம் ரொம்ப இழுபடும் என்ன காரணம்னா அவங்க பெண் அவங்களும் ஒரு ஐஆர்எஸ் அபிஷியலா இருந்திருக்காங்க அப்ப அவங்க பலகா இந்த இப்ப நம்ம பேசுற பல விஷயங்களை பொது மேடைகள்ல விலைக்கு பேசுவாங்க கேட்டுட்டு இருக்கிற ஜனங்களுக்கு எது நியாயம் எது உண்மை எது அநீதியு நல்லாவே புரியும் பொதுவான அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு செலவு பண்றது நன்கொடை வாங்குறது இதை பத்தி பொதுமக்கள் ஒரு பிஜேபி எப்படி இவ்வளவு பணம் செலவு பண்றது கண்ணால பாக்குறான் தேர்தல் பிரச்சாரம் நடக்கும்போது ஒரு கட்சி ரூபாய் கொடுத்ததுன்னா இன்னொரு கட்சி ரூபாய் கொடுக்குங்கிறது அவனுக்கு தெரியும் அப்படின்னா அவன் கொடுத்தது தான் தப்பு அப்படின்னா ஆளுங்கட்சி வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டு சுமத்துனா சிரிப்பா சிரிப்பாங்க ஏன்னா நீ தானே இரநூறுவா கொடுத்தா அவன் காமன் மேனுக்கு வாய்ஸ் கிடையாது வெளியில சொல்ல மாட்டான் ஆனால் அவனுக்கு உணர்வு இருக்கு அப்போ அவங்க அந்த உணவு எங்க காட்டுவானா பீப் ஒலியில் தான் காட்டுவான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல பீப்னு அடிக்கும் போது தான் அவங்க காட்டுவான் அப்போ இதுக்கு எல்லாமே வந்து பிஜேபி ஒரு தவறான கேம் பிளேல பின்னடைவை நோக்கி போகிற பாதை என்று தான் நான் நினைக்கிறேன் இதுல இன்னொரு விஷயம் கெஜ்ரிவால் அவர்கள் இப்ப அவருடைய வழக்கு தீர்ப்பு முன்னுதாரணம் ஆகுதா என்பதை தாண்டி சேலஞ்ச் பண்ணதே அதாவது நீங்க வந்து பெயில் நான் பெயில் போட்டுட்டேனாலே கைதை ஏத்துக்கிட்டேன்னு வரும்போது ஃபார்ட்டி ஃபைவ் குள்ள போயிடும் நைன்டில சேலஞ்ச் பண்ணதுங்கிறதே லீகலா பிஎம்எல்ஏனுடைய இந்த ப்ரொவிஷன்ஸ பின்னாளில் உடைப்பதற்கு ஒரு வழியா பாக்கலாமா சார் கண்டிப்பா அதாவதுங்க இப்போ இப்போ உதாரணமா நம்ம செந்தில் பாலாஜி வழக்கு எடுத்துக்கிட்டோம்னா பெயில் தான் ரெகுலர் பெயில் தான் ஓடிட்டே இருக்கு அதுல வந்து ரொம்ப கடினம் அது ஆனா அரசு வந்து இல்லீகல் சொல்றது இப்ப நாங்க வந்து இன்கம் டாக்ஸ் ரெய்டுகள் நடக்கும் போது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்டோட வாரண்டை பிறப்பிப்பது இன்கம் டாக்ஸோட அதிகாரிகள் தான் பிஎம்எல்ஏ அரஸ்ட் பண்ணாலும் ரிமாண்ட் கொடுக்கறது நீதிமன்றம் அப்ப நீதிமன்றம் இதெல்லாம் பாத்துருக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் வச்சிடலாம் எப்போதுமே ஆனால் டாக்ஸ் ரைடு மட்டும் டாக்ஸ் ஆஃபீஸர் தான் ஹையர் ஆஃபீஸர் தான் வாரண்ட் போடுறாரு ஸோ அந்த வாரண்ட் வந்து நாட்டின் அக்கார்டன்ஸ் வீதிலாங்கிறது தான் முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணவே பார்ப்போம் ஏதாவது எங்கேயாவது அதில் துவாரம் கிடைக்காது ஓட்டம் கிடைக்காதுன்னு தான் பார்ப்போம் இது ரெண்டுமே நான் பொருத்தி பார்த்தேன் காலையில் அப்போ செக்ஷன் நைன்டீனில் அப்ளை பண்ணி பிஎம்எல்ஏகளை அரெஸ்ட்டு பண்ணும்போது அரெஸ்ட் வந்து நாட்டின் அக்கார்டன்ஸ் வீங்கிறத அந்த டவுட் நம்ம கிரியேட் பண்ணாலே போதும் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை அதான் யூஷுவலா நம்ம செய்யறது எல்லாரும் எல்லா டிஃபரன்ஸ் அதான் செய்வாங்க அதுக்கான வரிசையான ஆதாரங்களை நம்ம வரிசையை அடிக்கிட்டே வரும் அப்ப இயல்பாக என்ன ஆகுது என்ன பெருசா டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்ன விரும்புறாங்க அவங்க ஒரு பத்து நாளோ இருபது நாளோ வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு எனக்கு அனுமதி வழங்க விரும்புறாங்க அதுக்கு சில கண்டிஷன்ஸ் போட்டு இன்ட்ரீம் பெயில் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் என்ன நஷ்டம் யூ யூ ஆர் ஆர் இன்னைக்கு இது வந்து கிடையாதுங்களே குற்றவாளி இல்லைங்கிறதே ப்ரூவ் பண்ணணும் நாங்க இன்ட்ரீமா ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி விடுறோம் காரணம் தேர்தல் நடக்கு நீங்க பண்ணீங்க ரெண்டு வருஷமா சும்மா பாத்துக்கிட்டே இருந்துட்டு தேர்தல் தேதி அட்டவணை அறிவிக்கப்பட்ட பிறகு நீங்க வந்து கைது பண்ணீங்க அந்த உள்நோக்கம் சந்தேகிக்கப்பட வேண்டியதுதான்

விஷயங்களை வச்சாங்க அவங்களுடைய இந்த இன்டென்ஷன் இன்டென்ஷன் நம்ம குறிப்பிட வேண்டியது தாண்டி ஒரு விழா தவறான சொல்ல கூட இருக்கலாம் அவருடைய எப்படியும் கெஜ்ரிவால் வெளியில போயிட கூடாதுங்கிறதுல கண்ணும் தர்த்தமா இருந்தாங்களா அப்படிதான் இருந்தாங்க அதுல ஒண்ணு சந்தேகம் அப்படிதான் அரவிந்த் கெஜ்ரிவால பார்த்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம் டெல்லியில காங்கிரஸ் கட்சியோட தலைவரையே உள்ள இழுத்தாச்சு கூட முன்னாள் எம்எல்ஏக்களையும் இழுத்தாச்சு அவர் பிஜேபிலையும் சேர்ந்துட்டாரு அப்போ பிஜேபிக்கு எல்லா அட்வான்டேஜும் இருக்கிற மாதிரி தான் டெல்லியோட கேம் பிள்ளையே ஓடிட்டு இருக்கு ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இவ்வளோ பயப்படணும் ஏன்னா கிரவுண்ட்ல அது இல்லை எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் பிளேயில் தலைமைங்கிறது வேற மாதிரியான கற்பனையில இருக்கும் ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி டோட்டலாக வேற அப்போ கிரவுண்ட் ரியாலிட்டி நமக்கு சாதகமா இல்லைங்கிறத உள்ளூர் பிஜேபி வந்து கன்வே பண்ணியிருக்கோம் அதனால தான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடாதுன்னு இவங்க நினைச்சாங்க அது போகக்கூடியா இருக்குங்கிறது சரியான விஷயம் இப்ப வாத பிரதிவாதங்கள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கிறது அடுத்தடுத்த கட்டங்கள்ல ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது கெஜ்ரிவால் சைடுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது பல அதாவது பி எம்எல்ஏ ல தொடங்கி அரசியல் ரீதியாக அதை பயன்படுத்துவது என்கிற பல விஷயங்களுக்கு இந்த வழக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குமா இப்படி பாக்குறீங்க முக்கியத்துவம் வாய்ந்ததா தாங்க இருக்கும் நீங்க இதுக்கு அடுத்த கட்ட அடுத்த கட்ட பி எம்எல்ஏ அடுத்த கட்ட வியாக்கியானங்களை எல்லாம் செந்தில் பாலாஜி வழக்குல பாக்கலாங்கிறது என்னோட கருத்து ஏன்னா அது இம்பார்ட்டண்டான வழக்கு அதற்காக தான் ஒருவேளை இது முடியட்டும்னு தள்ளி வச்சிருக்காங்களோ அப்படிங்கறது இந்த பெஞ்ச் என்ன முடிவு பண்ணுதுன்னு பாத்துக்கிட்டு ரெகுலர் பெயில் எடுக்கலாம்னு அவங்க நினைச்சு ஏன்னா ரெகுலர் பைல அது ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரெஜிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் ரெகுலர் பைல்ங்கிறது கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கடினம் சார் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கான பெயில் அப்படிங்கிறது இத்தனைக்கும் அவரு வழக்குக்கு எதிராகத்தான் அதை அரஸ்ட் பண்ணதே தவறுன்னு போட்ட வழக்கில் என்ட்ரிங் பெயில் அப்படிங்கறத நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது நீதிபதிகளே அதை ஸ்பெஷல் சர்க்கம் சென்சஸாக எடுத்து நகர்த்துகிறார்கள் அதனுடைய விஷயங்கள் எப்படி வந்து சார் நீங்க எப்படி பாக்குறீங்க பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறதும் நான் பாக்குறேன் ஏன்னா இன்னைக்கு முழு வழக்கு அது விசாரணை நீதிபதிகளோட இன்டராக்ஷன் அடிப்படையில ஒரு கைது நடக்குதுங்க கைது நடக்கும்போது கைதுக்கான காரணம் அந்த கைது வந்து சட்டபூர்வமானதா இல்லையா இதை வந்து எப்போதுமே எல்லோருமே பார்ப்போம் வழக்கறிஞர்களாக அதாவது இல்லீகல்ங்கிறது வேற நாட்டின் அக்கார்டன்ஸ் வித் லாங்கிறது வேற ரொம்ப நுணுக்கமான வேறுபாடு இல்லீகல்னா சட்ட விரோதம் நாட்டின் அகாடமிஸ் வீதிலான்னா சட்டம் என்ன வழிமுறைகளை சொல்லியிருக்கோ அதை பின்பற்றாமல் எடுக்கப்படுகிற நடவடிக்கை அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது நாட்டின் அகாடமிஸ் வீதா இது ஆர்குமெண்ட் ஏன் அப்படின்னா கைது பண்ணும் போது அவரு குற்றம் இழைத்தவர் என்கிற உறுதிப்பாடு வந்து ஈடுகிட்டே இல்லை உறுதிப்பாடை மெய்ப்பிக்க கூடிய ஆவணங்கள் இல்லை பின்னாடி கிடைக்கிற ஆவணங்களை வச்சு முன்னாடி நடந்த கைதை வந்து நியாயப்படுத்துறாங்க இதுதான் வந்து இதோட அடிப்படையான கரெக்டு பெயில் கேட்க வேண்டியதானே கைது கேட்க வேண்டியதானே எல்லாரும் ஜாமீன் கேட்க வேண்டியதான இது ஒரு ஆர்குமெண்ட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா பிஎம்எல்ஏல அந்த ஜாமீன் ரெஜிம் வந்து ரொம்ப நீங்க பிணை கொடுக்கப்படணும்னாலே நீதிமன்றத்துல குற்றவாளி இல்லைங்கிறத நீங்க மெய்ப்பிக்கணும் அதுக்கு எத்தனை வரல அவனு யாருக்கும் தெரியாது அப்போ பெயில் அப்படி என்பதே வந்து நியர்லி இம்பாசிபிள் இப்போ சிசோடியா வழக்கு இதுல வந்து பல வழக்குகள் தொடர்புடையதா வருது சிசோடியா வழக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு அப்படி இன்னும் சொல்ல செந்தில் பாலாஜி வழக்கு வரைக்கும் இந்த இது வந்து நீளுது இந்த ஆர்குமெண்ட் சாதாரண அரவிந்த் கெஜ்ரிவால் ஆர்குமெண்ட் நம்ம பார்க்க வேண்டியது இல்லை அதனாலதான் இடி பதறது ஏன்னா பல வழக்குகள் இன்னும் சொல்ல இதெல்லாம் நமக்கு முகம் தெரிஞ்சவங்க இன்னும் நிறைய பேர் பிசினஸ் பர்சன்ஸ் பல பேர் வந்து பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க அரசு தேவையில்லாத அதனால அதனாலதான் ஈடிக்கு இந்த பதற்றம் தெரியுது பிஜேபிக்கு தேர்தல் நேரம் எனவே இது பெரிய பின்னடைவாக மாறுதுங்கிற அந்த அரசியல் அரசியல் அந்த பதற்றமும் அது போக ஒரு கவலையும் அவங்க இருக்கிறது பெற்ற வழக்கினுடைய வாத பிரதிவாதங்கள்லாம் ரொம்ப ஷார்ப்பாக நீதிபதிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க இவங்க சுத்தி வளர்ச்சி எங்கேயோ போகும் போகும்போது அப்படியெல்லாம் போகாதீங்க டைரக்டா கேக்குற கேள்விக்கு பதில் ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன் மாதிரி ரேபிட் ஃபயரா போச்சு அதுல என்ன மாதிரியான நுணுக்கங்கள் பேசப்பட்டது சார் ரேபிட் ஃபயரா தான் இருந்துச்சு ஏன்னா அடிப்படையில இது பெரிய ஆர்குமெண்ட்ஸ்ங்கிறதுக்கு உண்மையிலே வழி இல்ல அவங்க ஏற்கனவே இன்ட்ரீம் பில் கார்டு ஆர்குமெண்ட் முடிச்சாங்க முடிச்ச பிறகு ஈடி தரப்புல இன்னும் சொல்லப்போனால் சாலிசிட்டர் ஜெனரல் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க அப்போ நாங்கள் அரஸ்ட் பண்ணது சரிதான் அது நியாயம் தான் என்ன காரணம் என்ன காரணம்னா இந்த குற்ற சதியில சம்பந்தப்பட்ட பல பேரோட ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு வரும்போது அந்த சரத் ரெட்டி ஸ்டேட்மெண்ட் இம்பார்ட்டன்ஸ் அதை ஃபார்மோ அது போக வந்து புச்சி பாபு புச்சி பாபு யாருன்னா கவிதா அதாவது இப்போ அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கிற தெலுங்கானா முன்னாள் மக எம்எல்சி அவங்களோட பர்சனல் ஆலிட்ட இவங்க இவங்க ரெண்டு பேர்லயும் என்ன பிரச்சனை வருது சிபிஐ வழக்குல அக்யூஸ் குற்றம் டாக்குமெண்ட் பதிவு பதிவுபடுது ஆனா பிஎம்எல்ஏ வழக்குல அதே புச்சி விட்னஸ் அதாவது வழக்கு ஒண்ணுதான் சிபிஐ கிட்ட இருந்து ஆதாரங்கள் அதை வச்சு இடி வழக்கு போடுது அப்ப ஒரு ஏஜென்சியோட வழக்குல ஒருவர் வந்து குற்றவாளியா குற்றவாளியாகவும் தாட்டப்பட்டவராகவும் இன்னொரு ஏஜென்சியோட வழக்குல எப்படி வந்து அவர் வந்து சாட்சியாகவும் இருக்க முடியுங்கிறது ஒரு அடிப்படை முரண்பாடு வெவ்வேறு வழக்குனா பரவாயில்ல ஒரே வழக்கு ஒரே மேட்டர் இது போக அரவிந்தோ பார்மா அரவிந்தோ பார்மாவோட மாபெரும் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா சரத் ரெட்டி அதுக்கு பிறகு அப்பூர்வராக பெயில் கிடைச்சி வந்தாச்சு அதே சரத் ரெட்டி எலக்ட்ரானிக் பாண்ட் ஸ்கீம்ல முதல்ல எடுத்தெடுப்புல அஞ்சு கோடி ரூபா வந்து பிஜேபி கொடுத்துருக்கல அவரோட கைதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அவரோட எலக்ட்ரானிக் பாண்ட் மொத்த கான்ட்ரிபியூஷன்ல அறுபத்தி ஆறு பர்சன்ட் பிஜேபி கொடுத்துருக்கிறார் அப்ப இயல்பாக வந்து அவர் வந்து பொலிட்டிக்கலி இன்ட்ரெஸ்ட் ஒன் சைட் பர்சனா மாறுறாரு ஒரு கன் ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்குறாரு முன்னாடியே கொடுத்துருக்காரு ஆனா அந்த கன்ஃபியூஷனை பேஸ் பண்ணி நடவடிக்கை எடுக்கலாம்னா அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் இன்க்ளேஷன் இருக்கு என்டையர் ஆர்கியூமெண்ட்டுமே அரசியல் ரீதியாக தேர்தல் பணியாற்ற விடாமல் என்னை வேண்டும் கைது செய்தார்கள் இதுதான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பு அப்ப வேண்டுமென்றே கைது செய்தார்கள் யாரோட லாபத்துக்கு பிஜேபியோட லாபத்துக்கு அப்ப பிஜேபியோட லாபம்னா அது எப்படி நீங்க சொல்றீங்க எப்படி சொல்றான் அப்படின்னா சரத் ரெட்டியே வந்து பிஜேபிக்கு தான் இவ்வளவு பெரிய டொனேஷன்ஸ் கொடுத்துருக்காரு இப்படி வந்து அது ஒரு மாதிரி ஒன்னோட ஒண்ணு பின்னி படைஞ்சு போகுது இல்ல கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் அரெஸ்ட் ரிமாண்டு அதே நேரத்தில் வந்து மெட்டீரியல் மெட்டீரியல் ஹேண்ட் இந்த எல்லாமே வந்து வெவ்வேறு தளத்தில் இருக்கு கைது பண்ண பிறகு தான் கோர்ட்டுக்கு போய் ரிமாண்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க ரிமாண்டுக்கு அதாவது ஜுடிஷியல் கஸ்டடி ரிமாண்டுக்கு அப்ளை பண்ணும்போது பர்டிகுலர் மேஜிஸ்ட்ரேட் ஃபுல் மைண்ட் அப்ளை பண்ணுவாருன்னா அப்ளை பண்ண மாட்டார் காரணம் என்னன்னா இவங்ககிட்ட இருக்கிற எல்லா பேப்பரையும் இவங்க காட்டியிருக்க மாட்டாங்க வெறுமனே அலிகேஷன் மட்டும்தான் இருக்கும் பொதுவாக ஒரு எஃப்ஐஆர் இருக்கும் இந்த இடத்துல எஃப்ஐஆர் கிடையாது ஏன்னா இடிங்கிறதுனால இசிஐஆர் மட்டும் இசிஐஆர்ல அலிகேஷன் மட்டும் தான் இருக்கும் அப்ப அலிகேஷன்ல பார்த்து அவர் ரிமாண்ட் கொடுக்குறாரு கொடுக்கும் போது ஏற்படுகிற என்னன்னா ரிமாண்டுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட நபர் பாதிக்கப்பட்ட நபராக மாறிடுறார் சட்டவிரோதமான கைது ஆனா நான் ரிமாண்ட்ல இருக்கேன் நான் ஜெயிலில் இருக்கேன் அப்படின்னா ஜெயிலுக்கு போன பிறகு நீங்க பெயில்தானே வரணும் ஜெயிலுக்கு போயிட்டீங்க நீங்க வந்து ஜாமீன் கேக்குறீங்க அப்படின்னா பிஎம்எல்ஏ வேற ஆக்ட் ஜாமீன் கிடைக்காது ஆனால் ஆர்குமெண்ட்ல வந்து பிஎம்எல்ஏட செக்ஷன் நைன்டீனும் சிஆர்பிசியிலையும் ரெண்டுக்கும் ஒத்து போயிருக்குன்னு திருப்பி சிஆர்பிசியை கூட்டுறாங்க கிடையாது பிஎம்எல்ஏ ஸ்பெஷல் ஆக்ட் சிஆர்பிசியை நம்ம துணை கூட்ட முடியாது பெயில் ரஜிமா தளர்த்தணும் சிஆர்பிசியில எப்படி பெயில் இருக்கும் அப்படி வரும் அதனால தான் பல தீர்ப்புகளுக்கு நீங்கள் விரோதமாக பேசுறீங்கன்னு இன்னைக்கு நீதிபதிகள் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க அப்படியான சூழ்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இன்ட்ரீம் பெயில் என்று வரும்போது இடி பதிருச்சு என்ன காரணம் அப்படின்னா மெரிடோரிய ஆர்டர் பாஸ் பண்ணா அதுல இருக்கிற பல பாயிண்ட்கள் அடுத்தடுத்த வெவ்வேறு ஆட்களோட பெயில் அப்ளிகேஷன்ல அது பேசப்படும் இது வந்து ஈடியோட பெரும் பதற்றத்துக்கு காரணமா தெரிஞ்சு கலையில இருந்து ஈடியோட பதற்றம் ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சு இதுல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் ஆர்கியூ பண்ண வாங்கன்னு ஜட்ஜு கூப்பிடுறாரு சஞ்சய் சிங் வாங்கின மிஸ் யூஸ் பண்ணிட்டாரு எனவே இவருக்கு கொடுக்காதீங்கன்னு ராஜ் வைக்கிறது அடிஷனல் சார்ஜ் வைக்கிறது நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருந்துச்சு ஒரு கேஸ்ல சஞ்சய் சிங் பெயில் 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 வந்து மெரிட் ஆர்டர் பாஸ் பண்ணிருக்க வேண்டியதாங்க கிட்டத்தட்ட இந்த ஜட்ஜஸ்ல ஒரு ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன் சஞ்சய் சிங் அவர் விசாரிக்கும் போது மெண்ட் ஆர்டர் கொடுத்துருந்தாங்கன்னா அது ரொம்ப சௌரியமா இருந்திருக்கும் ஆனால் அதை அப்படி கொடுக்க விடாம அது ஒரு கண்ணியாக பிளே பண்ணது ஈடி தான் நாங்கள் நோட்டிபிக் ஃபைல் பண்ணிடுறோம் அப்படின்ன பிறகு அதுக்கு பிறகு ஒன்றும் செய்ய முடியாது ஏஜென்சி அப்புறம் வந்து குற்றச்சாட்டப்பட்டவங்களுக்கு தரப்பு இந்த மூணு கடையில் ஒரு இன்டர் பிளே தான் இருக்கும் அது வந்து சட்டபூர்வமான இன்டர் பிளே அப்போ ஒரு ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி ஒரு ஆர்டரை ஆவணங்களின் அடிப்படையிலும் சான்றுகள் அடிப்படையிலும் கோர்ட்டோட அப்சர்வேஷன் அடிப்படையிலும் பாஸ் பண்ண விட மாட்டேங்குது அவங்க என்ன சொல்றாங்க இல்லங்க எங்களுக்கு அப்செக்ஷன் இல்ல நீங்க பாஸ் பண்ணீங்கன்னா அப்புறம் பாஸ் ஆட்டோமேட்டிக்காஸ் ஒரு நாலு லைன் ஆடுற அது மாறிடும் மாறிடும் இடத்துல வந்து இடி வந்து எப்போதுமே கண்ணிங்க அப்ளை பண்ணுது என்பதுதான் என் கருத்து அதே போல நீதிபதிகள் இதனுடைய பிரதிவாதங்கள் அதுக்கப்புறம் தொடரும் அப்படின்னாலும் கூட வழக்குல பல விதமான விஷயங்களை நீங்க சொல்றீங்க குறிப்பா ஒரு ஆயிரம் கோடி ஆயிரத்தி நூறு கோடியா மாறிடுச்சு எப்படிங்க அதுக்குள்ள கருப்பு பணம் குட்டி போட்டுருச்சாங்கிற ரேஞ்சுக்கு ஒரு விஷயமும் பேசப்பட்டது சமூக வலைதளங்கள்ல ஆக்சுவலா அதுக்கு பின்னாடி இருக்கிறது என்னங்க சார் ஆயிரம் ஆயிரத்தி என்ன சொல்றாங்க நூறு கோடி ரூபாய் எப்படி ரெண்டு வருஷத்துல ஆயிரம் கோடி ரூபாய் ஆச்சு இந்த ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு அதெல்லாம் சொல்லும் போது அது என்ன அறிக்கமெண்ட் எனக்கு புரியல அது எப்படி நூறு கோடி ரூபாய் வந்து ஆயிரத்தி நூறு கோடி ரூபாயா மாறும் அதுக்கான வாய்ப்பு இல்லை ஒரு ஒண்ணு வந்து தப்பா மாட்டானு எனக்கு ஒரு சந்தேகம் ஏன்னா அது ரொம்ப பைத்தியகரமான அறிக்கமண்டா இருந்துச்சு ஒண்ணு இன்னொன்னு அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் கோவா பிரச்சாரத்துக்கு போனாரு இந்த கோவா பிரச்சாரத்துல நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணிடுச்சு டெல்லி ஹைகோர்ட் கூட சொல்லுது நீங்க வந்து ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம் நீங்க தான் அந்த நூறு கோடியை செலவு பண்ணீங்களே அப்புறம் எப்படி ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் வந்து இதே மேட்டர்ல டெல்லி ஹைகோர்ட் நேரத்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கேட்டுச்சு அதாவது நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டாங்க அது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்ல வராது அந்த நூறு கோடி எப்படி வந்துச்சுங்கிற மணி ட்ரையல் தானே அதுல முக்கியம் நூறு கோடி நான் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன் நூறு கோடிக்கான அடிப்படை ஆதாரம் எல்லாமே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மேட்டர் ரெண்டு வருஷமா அந்த மேட்டரை யாரும் மாற்ற முடியாது அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த மணி ட்ரெயில் எப்படி வந்துச்சு இன்னும் எப்படி வந்துச்சா இந்த கேள்விக்கு அதுல விடை இல்லை அதை கேட்டா டெல்லி ஹைகோர்ட் நூறு கோடிக்கு கணக்கு கேட்குறீங்க அது எப்படி இருக்கும் நீங்க தான் செலவு பண்ணிட்டீங்களாங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் வச்சாங்க இன்னைக்கு வந்து அதுக்குள்ள கோவை இல்லை பாத்தீங்கன்னா இல்ல ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணதுக்கு கணக்கு கேட்ட வேண்டியது அதுக்கு போகிற அவங்க என்ன பண்ணாங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலு கோவா பிரச்சாரத்துக்கு போயிருந்தப்ப ஒரு நட்சத்திர ஹோட்டல தங்காங்க

ஆடம்பர ஓட்டலில் தங்கி அரசியல் பிரச்சாரம் செய்கிறாயே அரவிந்த் அப்படின்னு கேட்கலாம் அது வேற விஷயம் ஆனா அதை தூக்கி வந்து ஒரு ப்ராசிக்யூஷன் சைட்ல கொண்டு வந்து அந்த லட்ச ரூபாய் செலவு பண்ணாம ஒருத்த காம்ப்ளிமெண்டரியா கொடுத்தான் ஆக்சுவலா வந்து நிறைய தலைவர்கள் போகும்போது காம்ப்ளிமெண்டரியா பலரும் கொடுப்பாங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்டே கொடுத்தோம் அப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு ஆர்க்குமெண்ட்டை உச்ச நீதிமன்றத்தை ரொம்ப எனக்கு ரொம்ப கேவலம் தான் தெரிஞ்சது இடி வந்து பயங்கரமான தப்பு பண்ணுது அதாவது பொலிட்டிகல் மாஸ்டர்ஸ் பிளே பண்றதுங்கறத நான் பாத்திருக்கேங்க ஆனா இவ்வளவு பச்சையா பிளே பண்ணும்போது ஏஜென்சி பேர்ல இருக்கிற நம்பிக்கை வந்து அடிபட்டு போகுது சாதாரண மனிதர்களுக்கு நீதி வந்து வழங்கப்படுவது வழங்கப்படுவதாக அனைவராலும் உணரப்படுவது அந்த ஒரு அடிப்படையே இல்லாம இது ஓடிச்சு

அப்ப அவங்களுக்கு அவ்வளவு டைம் குடுத்தீங்க எங்களுக்கு டைமே குடுக்கல அவங்க பண்ணல அரவிந்த் கெஜ்ரிவால் கோவரேட்டே பண்ணல என்போது ஏற்கனவே பலமுறை உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்க நீங்க ஒருத்தர் பேர்ல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க ஏஜமா நான் தப்பு பண்ணிட்டேன் உள்ள போட்டு மீட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா அது வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா ரைட் ரிமை அப்ப நான் எனக்கு எதிராகவே சாட்சியம் சொல்றது அதெல்லாம் கோவரேஷன் ஈடி எதிர்பார்த்தா அப்புறம் நீங்க என்ன ஏஜென்சி வச்சிருக்கீங்க புலனாய்வு அமைப்பு சரி இந்த ஆர்குமெண்ட் எல்லாமே வந்துங்க வரவிருக்கிற எல்லா பெயில் அப்ளிகேஷனுக்கும் பொருந்தும் எல்லா அப்சர்வேஷனும் செந்தில் பாலாஜி வரைக்கும் நீளும் அது வந்து பாரதிய ஜனதாவுக்கு பெரிய பின்னடைவா மாறும் காரணம் வந்து அரசியல் ரீதியாக பழி பிரச்சாரம் பெரிய அளவுக்கு இருக்கு நம்ம வந்து இன்னே சுப்ரீம் கோர்ட் சம்பவத்தை வச்சு நான் சொல்லலைங்க இதெல்லாம் கடந்த பல மாதங்களாக பொது வெளியிலையும் நம்மளை மாதிரி மீடியா அரங்குகளையும் விவாதித்த விஷயம்தான் புலனாய்வு அமைப்பு மத்திய அரசாங்கத்தோட கைப்பாவை இது சுப்ரீம் சொல்லியிருக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே சிபிஐ என்பது கூண்டு கிளி என்கிற ஒரு கருத்தை உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு அதை புரிஞ்சிக்க முடியுது ஆனா பிஎம்எல்ஏ மாதிரியான ஸ்பெஷல் ஆக்டு அது ஆயுத கடத்தல்காரர்களுக்கு போதை மருந்து கடத்தல்காரர்களுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டிய ஒரு சர்வதேச உடன்பாடு சர்வதேச உடன்பாட்டில் நம்ம நாட்டு சட்டம்

கோர்ட்டே ஆகணுமான்னு ஒரு வாதம் கேட்கறாரு அபிஷேக் மனசிங்லி இப்பதான் கவர்னர் ஒரு ஃபைல திரும்ப அமைச்சிருக்காரு ஃபைனல் என்ன அப்படின்னு குறிப்பிடுறாங்க இந்த பொலிட்டிகல் பிரச்சனையை கொண்டு போய் கோர்ட்டுக்குள்ளாக்கியக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்ததை முடி பார்க்க வேண்டியது இருக்கு சார் அது தவறுங்க கோர்ட்ட வந்து எப்போவுமே அரசியல் சத்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு எப்பயோ எனக்கு தெரிஞ்சு தௌசண்ட் ஆஃப் டைம்ஸ் வந்து சொல்லப்பட்ட விஷயம்தான் அடிப்படையில அரஸ்ட் வந்து நாட்டின் அகாடமி சொல்லிங்களா அப்ப அரஸ்ட் அன்லாஃபுல் இல்லைன்னா நாட்டின் நாட்டான சுவித்லா என்ப முடிவுக்கு வருவதற்கு நீண்ட காலம் பிடிக்கலாம் நீண்ட காலம் பிடித்தால் இயல்பாக இடைக்கால ஜாமீன் கொடுக்கணும் என தேர்தல் இதுதான் இதில் இருக்கிற ஒரே பாயிண்ட் வேற பாயிண்டே கிடையாது சஞ்சய் சிங் வழக்குல உச்ச நீதிமன்றம் எடுத்துக்காதீங்க என்று குறிப்பிட்டிருந்தார்கள் இந்த மாதிரி ஒரு மெரிட் ஆர்டரை நோக்கிது நகர்கிறதா ஒரு கொடுஞ்சட்டம் அது வந்து என்ன நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டதோ சர்வதேச கடதல்காரர்களை தொடங்கி பொருளாதார குற்றவாளிகளை பிடிப்பதற்காக கொண்டு வர பச்ச சட்டம் இன்றைக்கு பல சட்ட திருத்தங்களாக மாறி ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனாக மாறி இருப்பது என்பது உண்மையிலேயே அந்த சட்டத்தினுடைய இன்டென்ஷன் ஆஃப் திகஸ்கு ஒரு மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிற இடத்துலதான் பார்க்க வேண்டி இருக்கிறது அடுத்தடுத்த கட்டங்கள்ல எப்படி மாறுது இந்த சூழல் என்னென்ன வியாக்கியானங்கள் அப்படிங்கறதெல்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் நம்ம உரையாடலாம் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்